மார்கழி கடைசி நாள் போகியிலிருந்து ஆரம்பித்து மகா சிவராத்திரி வரையிலே ஜனவரி பதினாலிருந்து ஆரம்பித்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரையிலே நடைபெறக்கூடிய இந்த மகா கும்பம் பிரயாகராஜ் தீர்த்த க்ஷேத்திரத்திலே அந்த கும்பமேளா விழாவானது உலகத்திலேயே மிகச்சிறந்த முறையிலே மகேசனுடைய அருளோடு, மக்களுடைய ஒத்துழைப்போடு, மன்னர்களுடைய அதாவது ஆட்சியாளர்களுடைய உதவியோடு இது சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. மகேசன், மக்கள், மக்களை ஆட்சி செய்பவர்கள், இப்படி அனைவரும் இணைந்து, இந்த மூன்று பேரும் இணைந்து திரிவேணியாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். நல்ல உணர்வை அளித்திருக்கிறது. மக்களுடைய நல்வாழ்விலே உணர்வுகள் ரொம்பவும் முக்கியமானது. பக்தி என்பது மிகவும் முக்கியமானது. அந்த பக்தியை ஒவ்வொரு குடும்பத்திலேயும் நாம் சிறிய வயது முதலிலே பழக்கப்படுத்தினாலும் இது போன்ற ஒரு ஆகர்ஷணம், மேக்னெட்டிக் பவர், அந்த ஈர்ப்பு சக்தி மக்களை சேர்ப்பது, பக்தியோடு அவர்களை ஈர்த்து நல்ல பணிகளிலே ஈடுபடச் செய்வது என்பது சாதாரண விஷயமல்ல. இந்த கும்பமேளாவின் மூலமாக சாதாரண மனிதர்களிலிருந்து பெரிய பொறுப்பிலே இருப்பவர்கள் வரையிலே அனைவரும் எளிமையாக நடந்து கொண்டு, பக்தியாக நடந்து கொண்டு, அன்பாக நடந்து கொண்டு, இது என்ன கலாச்சார நாகரிகத்தை பற்றி நாம் எதையெல்லாம் பேசி வருகிறோமோ, எதை நாம் செய்ய வேண்டும் என்று எண்ணி வருகிறோமோ, இதையெல்லாம் மௌனமாக நிகழ்த்தி காட்டியிருக்கிறது இந்த மகா கும்பமேளா. ஆகவே அந்த மௌன சக்தி, கங்கையினுடைய மௌன சக்தி என்பது, காந்த சக்தி என்பது, ஏகாந்தமாக இருப்பவர்களும் அங்கு வந்து அந்த தியானி தியானம் செய்பவர்கள், யோகா செய்பவர்கள், ஆசிரமங்களிலே வசிப்பவர்கள் தொடங்கி லௌகீக வாழ்விலே வாழ்விலே இருப்பவர்கள், தொழிலதிபர்கள், மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்கள், சிறிய வயது இளைஞர்கள், இப்படி அனைத்து சமுதாயம், அனைத்து மொழி பேசுபவர்கள், அனைத்து பிரதேசத்திலிருந்து வருபவர்கள், வெளிநாட்டிலிருந்தும் பலரும் வந்திருந்தார்கள். இப்படி சர்வதேச தொடர்புடன் தேசிய திருவிழாவாக, தேசிய கலாச்சார திருவிழாவாக இது இடம்பெற்றிருக்கிறது. இதை உத்தரப்பிரதேஷ் மாநிலம் மாத்திரமல்ல, மற்ற அரசாங்கங்களும் மத்திய அரசாங்கமும் மேலும் அதில் ஈடுபட்டு மேலும் சிறப்பாக செய்வதற்கு இதிலே மக்களுடைய பொறுமை நமக்கு பெருமை சேர்க்கிறது. வசதிகள் இவைகளெல்லாம் கவனித்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இந்த கும்பமேளாவிற்காக இன்னும் ஒரு வருஷம் முன்பாகவே தொடங்கி வெவ்வேறு மாநிலங்களிலேயும் நாம் சமூக சேவ சேவகர்களை ஒன்று சேர்த்து அந்த ட்ரெடிஷன் என்பது டெக்னாலஜியும் உபயோகப்படுத்தி நல்ல முறையிலே இது தொழில்நுட்ப உதவியோடு அந்த சுத்தம் சுகாதாரம் என்று எதை நாம் சொல்லி வருகிறோமோ அதற்கும் முக்கியத்துவம் அளித்து சிறப்பான முறையிலே செயல்பட்டிருக்கிறார்கள். மேலும் இதற்கான யோஜனைகளை, ஆலோசனைகளை இந்த அனுபவத்தின் அடிப்படையிலே நாம் சேகரித்து வரக்கூடிய காலங்களிலே அங்கு இந்த மகா கும்பமேளாவானது இன்னும் முழுமையான ஒரு ஏற்பாட்டுகளுடன் செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். தற்பொழுது நடந்த மகா கும்பமேளா மகத்தான ஒரு நிர்வாக துணையுடன் நடைபெற்றிருக்கிறது. இது போன்ற ஒரு ஆர்வம், இது போன்ற ஒரு ஆற்றல், இது போன்ற ஒரு ஆத்மசக்தி, ஆத்ம பலம், இந்தியாவினுடைய கலாச்சார ஆத்ம பலம் வெளி உலகத்திற்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது இந்திய தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய அடையாளத்தை நாம் மறக்காமல் துறக்காமல் இருப்பதற்கு, நம்முடைய பாரம்பரியத்தோடு நமக்கு இருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு இது ஒரு உதாரணமாக மகா கும்பமேளா என்பது இந்த நூற்றாண்டினுடைய சிறப்பான ஒரு நிகழ்ச்சிகளிலே ஒன்றாக பதி அது பதிக்க வேண்டிய ஒரு ரெக்கார்டு செய்ய வேண்டிய ஒரு நல்ல நிகழ்ச்சி. இதெல்லாம் அந்த மௌனத்தின் மூலமாக சாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பேச்சு இல்லை, ஒரு பிரச்சாரம் இல்லை. மக்கள் மக்களுடைய பக்தி உணர்வு ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் வந்து பாதசாரிகளாக பல மைல் தூரங்கள் நடந்து அந்த சுயக்கட்டுப்பாடு என்கிற இந்த சனாதன தர்மத்தினுடைய ஒரு சங்கல்பத்தை மக்கள் மனதார ஏற்று இதை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அரசாங்கம் அதற்கு உதவிகரமாக இருந்திருக்கிறது. அப்படி பதவி என்பது உதவிக்கு உபயோகப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி என்பது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி, மக்களுக்கு புண்ணியத்தை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி. இதை நாம் ஒரு ஆச்சரியமாகவும் பார்க்கிறோம், இது ஆனந்தத்தை அளிக்கக்கூடிய நிகழ்ச்சியாகவும் பார்க்கிறோம், இதை ஒரு அத்வைதம் ஒருமைப்பாட்டினுடைய நிகழ்ச்சியாகவும் பார்க்கிறோம். இப்படி அந்த சாஸ்திரங்களிலே புராணங்களிலே சொல்லப்பட்ட அந்த மகிமையை, அந்த பேருண்மையை மக்கள் உணர்ந்து அதை செயல்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த தருணத்திலே நாம் இந்தியாவிலே இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களையும் சீரமைத்து பல அறப்பணிகளை துவக்கி மக்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம், ஆவல் வெளிப்பட்டிருக்கிறது, அக்கறை வெளிப்பட்டிருக்கிறது. அதற்கு வேண்டிய அரேஞ்ச்மெண்ட், அதற்கு வேண்டிய கட்டமைப்பை நாம் சரியான விதத்திலே ஒவ்வொரு கோவில்களிலேயும் பக்தர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கோவிலே சிறப்பாக பூஜைகளை, திருவிழாக்களை எல்லாம் நடத்தி செய்வதன் மூலமாக அமைதியான பாரதத்தை, ஒற்றுமையான பாரதத்தை, சேவை மனப்பான்மையும் தியாக மனப்பான்மையும் பரஸ்பரம் ஒத்துழைக்கக்கூடிய மனப்பான்மையும் மக்களிடத்திலே மேலும் வளர்க்க முடியும். ஆகவே இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நாம் புரிந்து கொண்டு அதற்குரிய முறையிலே ஒவ்வொரு மாநிலங்களிலேயும் பக்தர்களும் சரி, ஆங்காங்கு இருக்கக்கூடிய அரசாங்கங்களும் சரி, இந்த மக்களுடைய வளர்ச்சியிலே உணவு என்பது ஒன்று, உடை என்பது ஒன்று, உத்தியோகம் என்பது ஒன்று, பக்தி உணர்வு என்பது ஒன்று. இந்த பக்தி உணர்வை நாம் வளர்ப்பதன் மூலமாக ஆக்கப்பூர்வமான சிந்தனை வளர்கிறது. சகாராத்மக் பாசிட்டிவ் திங்கிங் என்பது வளர்கிறது. அழிவு பாதையிலிருந்து, ஆக்ரோஷ பாதையிலிருந்து மக்கள் மனதை மாற்றிக்கொண்டு ஆக்கப்பூர்வமாக, அனுகூலமாக பிறருக்கு நாம் என்ன நல்லதை செய்ய முடியும், எப்படி உதவிகரமாக இருக்க முடியும், அரிதருது மானிடராய் பிறத்தல் அரிது என்கிற இந்த மானிட பிறவியினுடைய அந்த ஒரு நல்ல வாய்ப்பினை எப்படி சிறப்பாக உபயோகப்படுத்தி கொள்ள முடியும் என்கிற சிந்தனையை இந்த மகா கும்பமேளா என்பது நமக்கு தெரிவிக்கிறது. ஆகவே இது இந்த நூற்றாண்டினுடைய சிறப்பாக வரலாற்றிலே இடம்பெற வேண்டிய நிகழ்ச்சி. இதற்கு அனைவரும் ஒத்துழைத்திருக்கிறார்கள். இந்த ஒத்துழைப்பு அனைத்து துறையிலிருந்தும் கிடைத்திருக்கிறது. தொழிலதிபர்களும் சரி, பத்திரிகைக்காரர்களும் சரி, சேவை அமைப்புகளும் சரி, சாதுக்களும் சரி, அரசாங்கத்தில் இருப்பவர்களும் இப்படி அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய திரிவேணியாக இந்த திரிவேணி சங்கமத்திலே நடைபெற்ற மகா கும்பமேளா திகழ்கிறது. இந்த நல்ல வாய்ப்பின் மூலமாக இந்தியா பல துறைகளிலேயும் வளர்ந்து வருகிறது. அதோடு சேர்ந்து தார்மீகமான கலாச்சார ரீதியான துறையிலேயும் நம்முடைய வளர்ச்சியை நாம் உறுதிப்படுத்தி கொண்டு அதன் மூலம் நல்ல குடும்பம், ஒற்றுமையான குடும்பம், நல்ல மக்கள், நல்ல பண்புகள், நல்ல உழைப்பு, நல்ல ஒத்துழைப்பின் மூலமாக சிறந்த நாடாக, வளம் வாய்ந்த நாடாக நாம் உலக அமைதிக்கு நமக்கு சிந்தனையும் தேவை, வளமும் தேவை. சிந்தனை வளம் உடைய தேசமாக நம்முடைய பாரதம் இருந்து வருகிறது. ஆகவே தேசிய ஒருமைப்பாட்டிற்காக எந்த உபதேசத்தை ஆதிசங்கரர் அன்றைய நாளிலே கொடுத்தாரோ, கங்கையை பற்றி வெகுவாக அவர் ஸ்தோத்திரமெல்லாம் செய்திருக்கிறார். தேவி கங்கே பிரசீதா என்று அம்மனை துதித்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆதிசங்கரால் போற்றப்பட்ட அந்த கங்கை, வேதங்களிலே புகழப்பட்ட கங்கை, அந்த கங்கையை பற்றியும் சரஸ்வதியை பற்றியும் யமுனையை பற்றியும் வேத மந்திரங்களிலேயே வருகிறது. அப்படிப்பட்ட அந்த சிறப்பான கங்கையை நம்முடைய தமிழ்நாட்டு மக்களும் கங்கையம்மன் கோவில் என்று பல இடத்திலே வழிபட்டு வருகிறார்கள். எங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு காவிரி கரையிலிருந்து அந்த கங்கை கரை சென்று வருவதற்கு வாய்ப்பு அமைந்தது. இப்படி இந்த கங்கா காவேரி கலாச்சார இணைப்பு, நாகரிகத்தினுடைய இணைப்பின் மூலமாக தட்சிண புத்தி உத்தர சக்தி இரண்டும் சேர்ந்து நாம் நாட்டிற்கு, சமுதாயத்திற்கு, தர்மத்திற்கு நம்மால் முடிந்த சேவையை தொடர்ந்து செய்ய வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.